இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கண் சிமிட்டுற வேகத்துல மறையிற திரை உலகத்தோட மாய உலகுல சில முகங்கள் மட்டும் மனசுக்குள்ள பசுமையா பதிஞ்சிடும். அப்படி பல தலைமுறைகளை கடந்து ரசிகர்களோட மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சவங்க தான் நடிகை சத்யபிரியா. 1975ஆம் ஆண்டுல மஞ்சள் முகமே வருக அப்படின்ற திரைப்படம் மூலமா கதாநாயகியா தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க சத்யபிரியா. அதுக்கப்புறம் சுமார் 350க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இதுல 50க்கும் அதிகமான படங்கள்ல ஹீரோயினாகவே நடிச்சிருக்காங்க அப்படின்றது ஆச்சரியமூற்ற தகவல். சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகுமார், அர்ஜுன், விஜய், அஜித், சூர்யான்னு பல தலைமுறை நடிகர்களோட இணைஞ்சு நடிச்ச பெருமை இவங்களுக்கு இருக்கு. முக்கியமா ரஜினிகாந்தோட பாஷா திரைப்படத்துல அவங்க ஏற்று நடிச்ச விஜயலட்சுமி அப்படின்ற அம்மா கதாபாத்திரம் அவங்களுக்கு திரையுலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி இருந்தது. தேவயானியோட தாயா சூரியவம்சம் படத்துலையும், ரம்யா கிருஷ்ணனோட தாயா படையப்பா படத்துலையும், மேலும் ரோஜா, சின்ன கவுண்டர், சொல்ல மறந்த கதை போன்ற படங்கள்ல அவங்க நடிச்ச அழுத்தமான கதாபாத்திரங்கள் ரசிகர்களால இன்னைக்கும் பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. வெள்ளித்திரையில மட்டும் இல்லாம சின்ன திரையிலையும் சத்யபிரியா தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஒரு நடிகைக்கு எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் குறிப்பிட்ட வயசுக்கு மேல அம்மா கதாபாத்திரத்துல மட்டும் நடிக்க ஓரங்கட்டப்படுற வேதனையான அனுபவத்தை சத்யபிரியா ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு கொடுத்த நேர்காணல்ல உடைச்சு பேசியிருக்காங்க. ஹீரோக்கள் அவங்கள விட சின்ன வயசு நடிகைகளை அம்மா கதாபாத்திரத்துல நடிக்க வைக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இப்போ எனக்கு என்ன வயசுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த வயசுல இருக்கிற அம்மா ரஜினிக்கு இருக்காங்கன்னா அப்போ ரஜினி ரொம்ப சின்ன பையனா இருப்பாரு. இது ரசிகர்களோட ஃபீலிங். அதனாலதான் அப்படி நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பணக்காரன் படத்துல நான் ரஜினி சாருக்கு சித்தி, பாஷால அம்மா. ஆனா ரஜினியை விட எனக்கு சின்ன வயசுதான். எங்க ரெண்டு பேருக்கும் 4-5 வயசு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சத்யபிரியா அந்த பேட்டியில மனம் திறந்து பேசியிருக்காங்க. திரையுலகில் 45 ஆண்டுகளுக்கும் மேல கலைஞரா, தாயா, குணச்சித்திர நடிகையா பல வேடங்கள்ல நடிச்சு தன்னோட திறமையால என்னைக்கும் ஜொலிச்சுட்டு வரவங்க தான் சத்யபிரியா. அவங்க நடிச்ச ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரசிகர்களோட நினைவுல நிலைச்சு நிற்கிற ஒரு பொக்கிஷமா இருக்கு. இப்போ இவங்க தற்பொழுது எதிர்நீச்சல் சீரியல்ல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.